அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீடு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.விஜயபாஸ்கர் புதுக்கோட்டை இல்லம் மற்றும் அவருக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டுள்ளனர். ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் விஜயபாஸ்கரின் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது நினைவு கூறத்தக்கது. இந்நிலையில் இன்று காலை முதல் சென்னை, மதுரையைச் சேர்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் எழுப்பூரில் உள்ள அவரது வீட்டில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. வருமான வரித்துறை தகவலின் அடிப்படையிலேயே இன்று சோதனை மேற்கொண்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் சென்னையில் இன்று காலை முதல் ஜி ஸ்கொயர் கட்டுமான நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. 10க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடைபெறுவதாக தெரிகிறது. கடந்த ஆண்டு நடந்த சோதனையில் நீட்சியாகவே இன்று சோதனை மேற்கொள்ளப்படுவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன.